மலை கிராம ஆம்புலன்ஸ் வசதி இல்லாம நோய்வாயப்பட்டவங்களை தோல்ல சுமந்துட்டு போனாங்க டோலி கட்டி சுமந்துட்டு போனாங்க அப்படின்ற விஷயங்களை தினந்தோறும் நம்ம செய்திகள்ல பாத்துட்டு இருக்கோம் அந்த ஒரு விஷயத்த உண்மையான சம்பவத்தை அடிப்படையா வச்சு இந்த கெவி படத்தை உருவாக்கி இருக்காங்க இதுக்கப்புறமும் இது மாதிரியான ஒரு நிலை மலை கிராமங்கள்ல தொடரக்கூடாது சரியான சாலை வசதியும் சரியான ஒரு மருத்துவ வசதியும் அங்க வரணும் அப்படின்றதுதான் இந்த படம் உருவாக்கப்பட்டதுக்கான முள் முதல் காரணம்

என்ன சொல்றது கூட பண்ண என் அக்கான்னு ரொம்ப எல்லாம் கூப்பிட்டது இல்லை சென்னைக்கு வந்து இங்க இருக்கிற தம்பிங்க தான் என்ன அக்கா அக்கான்னு கூப்பிட்டு இருக்காங்க அந்த விதத்துல இந்த டீம்ல இருக்கிறவங்க எல்லாருமே என் பேர் ஜீவா ஆனா என் பேர் ஜீவாக்கா ஜீவாக்கானே மாத்திட்டாங்க என்னை வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டு ஒரு ஒரு மாசம் தம்பிங்களோட டிராவல் பண்ணியிருப்போம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது என் தம்பி தமிழ் ஜகன் ஆதவன் கிருபா சாமி சந்தோஷ் இந்த படத்துல சூப்பர் ஹீரோஸ் இவங்க டீம் டீம் அண்ட் கேமரா அறிவு அதை உட்கார்ந்து இருக்காரு அவங்க இந்த படத்துல ஒர்க் பண்ணாங்க ஒவ்வொருத்தருமே சூப்பர் ஹீரோஸ் இந்த படத்துல அவங்க கூட சாப்பிடாம இருந்துட்டு நடிச்சவங்ககிட்ட சாப்பாடு நிறைய டைம் வந்து சாப்பாடு அவங்களே செஞ்சுதான் கொடுக்க முடியும் மேலே தான் கொண்டு வர முடியாது தண்ணியும் அவங்க கிடையாது தண்ணி வந்து பனி உருகி ஒரு டம்ல போய் விழுந்து அதை ஃபில்டர் பண்ணி பிடிச்சி கொண்டு வருவாங்க சில சமயம் மேல இருந்து கேன்ல தூக்கிட்டு வருவாங்க சிவான் ஒரு அண்ணா எங்களுக்கு அவங்க உறுதுணையா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த அண்ணாவுக்கும் இந்த நேரத்துல நாங்க நன்றிய சொல்லிக்கிறோம் இந்த படத்துல ஒரு பாடு கவி பேரரசு வைரமுத்து அவர்களும் தேனிசி தென்றல் தேவாசார் அவருங்க பாடியிருக்காங்க சோ தம்பி பாலாவோட மியூசிக்ல சீக்கிரம் அந்த சாங் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க இப்ப ரீசெண்டா ஹெட்ல வந்து அந்த சாங்கோட இருந்தா வைரல் ஆயிட்டு இருக்கு பாத்துருப்பீங்க சோ எங்க படத்துல எல்லாம் சொன்னாங்க இப்போ தமிழ் சினிமா வந்து மறுபடியும் பழைய வல்ரூட்டுக்கு திரும்பி இருக்கு நல்ல கதைகள் எப்படி இருந்தாலும் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு காரணம் உருவாகி இருக்கு அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இப்போ நாங்க இந்த படங்கள் வந்து ரிலேஷ் சாருக்கு எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு கதைகளுக்கு முக்கியத்துவம் உள்ள படங்கள் அந்த வரிசையில இந்த டைம்ல எங்க படத்தோட அறிவிப்பு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதையும் நீங்க தூக்கி கொண்டாடுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்கு இந்த நேரத்தில் எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கிற நம்மளுடைய உயர் திரு அமித் சார் அவர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி நம்ம கணேசா அவர்களுக்கும் நன்றி இங்க வந்து பண்பலை நேர்கள் அண்ட் யூடியூப் சோசியல் மீடியா அத்தனை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எங்க படத்துல ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் எங்களுக்கு வைரமுத்து சாருக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் தேங்க்ஸ் சொல்லலாம் ஏன்னா எங்களுக்கு எப்படி போய் அவரை பேசுறது ரீச் பண்றதுன்னு தெரியாத போது ஜான் சார் தான் போய் பேசி அவர் அவர் அந்த கதையை கேட்டு ட்ரெயிலர் பார்த்த உடனே நாங்கள் கட் பண்ணதை பார்த்த உடனே அவர் வந்து கண்டிப்பாக நான் பண்ணுறேன்னு சொல்லி ஏன்னா இவன் இப்போ இவ்வளோ சப்போர்ட் பண்ணி தேவா சாராக இருக்கட்டும் வைரமுத்து சாராக இருக்கட்டும் அவங்க நம் இவ்வளோ சின்ன சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால மட்டும்தான் எங்களோட ஸ்டில் வந்து நாங்கள் இதோட இந்த படத்தை முன் முன்னோக்கி கொண்டு போக முடியுது ஸோ இதை மாதிரி இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டாவது பாட்டு யோகபாரதி சார் எழுதியிருக்காரு அதை ஒன்றும் ஸ்டில் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணனும் இந்த பாடுற அளவுக்கு நான் பாடுற அளவுக்கு பெரிய சிங்கர்லாம் கிடையாது நல்லா ஜஸ்ட்டு பேசுகிற கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது ஃபஸ்ட்டு என்னோட முதன்மைகளை என்னோட வேலையை சரியாக செஞ்சுருக்கேன் நினைக்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஈக்குவனுக்கு நன்றி என் ஃப்ரெண்டு ஜெகன் அவருக்கும் நன்றி எங்களுக்கு ப்ரொடக்ஷனை சப்போர்ட் பண்ண வரணுண்ணா ஜிப்பிண்ணா So kamens uh, everyone thanks jana na rom thanks everyone <laughs>